வணக்கம். பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க வந்திருக்கோம். எதற்காகனா, பெரம்பலூர்ல இருந்து அரியலூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. அந்த நே தேசிய நெடுஞ்சாலையில இருசக்கர வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் எல்லோருடைய உயிருக்கும் அச்சுறுத்தலாக தான் அந்த சாலை வந்து முழுக்க முழுக்க இருக்கு. முழுக்க மேடு பள்ளம் தான். அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா, இந்த கல்குவாரி கிரஷர்ல இருந்து லாரிங்க வந்து ஜல்லிகளை ஏத்திட்டு போறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சரியா தாப்பா போடாம அந்த ஜல்லிகள் எல்லாம் ரோட்லயே கொட்டி கிடக்கு. அதை தாண்டி அந்த நாலு சக்கர வண்டி அதிகப்படியான எடையோட ஜல்லிகளை அளவுக்கு மீறி ஏத்திட்டு போறதுனால அந்த நாலு சக்கர வண்டி போற பாதை முழுக்குமே பள்ளமாயிடுச்சு. இருசக்கர வண்டி வாகனம் போற பாதை முழுவதுமே மே மேடாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி தான் ரோடு முழுக்கவே இருக்கு. இருசக்கர வாகன ஓட்டிகள் இதுல ஓட்டுறதுனால ஜல்லியில ஜல்லியெல்லாம் கொட்டி கிடக்கிறதுனால விழுந்து அவங்களுக்கு விபத்து ஏற்படுது. அதே போல அந்த ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி இருக்கிறதுனால அதனாலையும் பெரிய விபத்துகள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அது போல குறிப்பா சொல்லணும்னா, நம்ம பேரளி சுங்கச்சாவடி அகற்றப்பட்டிருக்கு. அந்த அதை வந்து முழுமையா அகற்றாம அந்த இடத்துல இன்னமுமே நிறைய இடங்கள் அகற்றப்படாம அந்த சுங்கச்சாவடி இருக்கு. அதனால இரவு நேரங்கள்ல பெரிய விபத்துகள் ஏற்படுது. அதே போல ஒதியம் பிரிவு சாலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டர் மீடியன் போட்டிருக்காங்க. எதுக்கு அந்த சென்டர் மீடியன் போட்டிருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கத்திட்ட பலமுறை கேள்வி கேட்டும் பதில் தெரியல. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டருக்கு சென்டர் மீடியன் போட்டிருக்காங்க. அதனால இரவு நேரங்கள்ல அங்க பெரிய விபத்துகள் ஏற்படுது. அங்க இரவு நேரங்கள்ல அபாய எச்சரிக்கையா ஒலிக்க வேண்டிய அந்த எரிய வேண்டிய விளக்குகளுமே எரியாம இருக்கு. இதை எதையுமே அரசு கண்டுகொள்ளாம இருக்கு. அதே போல மருதியா மா மருதியாங்கோயில்கிட்ட இருக்கிற பாலம் வந்து ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. அந்த இடத்துலையும் பல விபத்துகள் ஏற்படுது. இந்த அரியலூர் பெரம்பலூர்ல இருந்து அரியலூர் போற அந்த சாலை முழுவதுமே முழுக்க முழுக்க சேதமடைஞ்சிருக்கு நாள் ரோட்ல இருந்தே. இதை வந்து அரசு கண்டுகொள்ளாம இருக்கு. இந்த வழியா தான் மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், அரசு அதிகாரிகள் எல்லோருமே பயணிக்கிறாங்க. ஆனா அதை பத்தி அவங்க துளியும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் கார்ல போறாங்க. அதனால பாமர மக்கள் இருசக்கர வாகனத்துல போகக்கூடியவங்களுடைய கஷ்டங்களை அவங்க நினைத்து பார்க்கறது இல்ல. அதனால உடனடியா இதை எல்லாத்தையுமே சரி செய்யணும் அப்படின்னு பெரம்பலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை இதை சரி செய்யலை அப்படின்னா அந்த சாலையவே மறிச்சு மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.